அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஒவ்வொரு மனிதனும் உலகத்தில் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், மேன்மையாக இருக்க வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். இதெல்லாம் அவனுக்கு ஒரு பெரிய விருப்பம் இருக்கிறது. ஆனால் ஒரு மனிதனை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் அவன் இஸ்ரவேலாக இருக்க வேண்டும். இஸ்ரவேல் என்றால் தேவன் யாக்கோபு என்கிற ஒரு மனிதனுடைய பெயரை மாற்றினார். ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். யாக்கோபு என்றால் மோசம் போக்குகிறவன். அந்த மோசம் போக்குகிற மனிதனை ஆண்டவர் இனி உன் பெயர் மோசம் போக்குகிறவன் அல்ல, இஸ்ரவேல் தேவனுடைய பிள்ளை என்று பெயரை மாற்றினார். பைபிள் சொல்லுகிறது, ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் வசனம் 9, 10 வாசிக்கிறோம். இனி உன் பெயர் இஸ்ரவேல் என்று சொல்லப்படும் என்று பெயரை மாற்றினார். பெயர் மாற்றப்பட்டது. மோசம் போக்குற வாழ்க்கையிலிருந்து நல்லவனாக, தேவனோடு அவருடைய சிநேகிதனாக, தேவனுடைய நண்பனாக பெயர் மாற்றப்பட்டது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே ஆண்டவருக்கு பிரியம். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பெயரை தேவன் மாற்றி இருக்க வேண்டும். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். ஒருவர் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறார், பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின. பழைய வாழ்க்கை, பழைய மோசம் போக்குகிற வாழ்க்கை, பழைய தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கையெல்லாம் மாறி நீ ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு உண்மையான ஒரு தேவ மனிதனாக மாறும் பொழுது ஆண்டவர் உன்னை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். இன்னைக்கு அருமையான தம்பி, வேலை இல்லை, வருமானம் இல்லை, கலங்கி நிற்கிறாயா? ஒரு ஆசீர்வாதமே இல்லை என்று சொல்கிறாயா? கடவுள் உன்னை நிச்சயமாகவே ஆசீர்வதித்து உன்னை உயர்த்துவார். அவருடைய பிள்ளையாக நீ மாற உன்னை ஒப்புக்கொடு. உனக்காக நான் ஜெபிக்கட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த அற்புதமான காலை வேளையிலே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும். இஸ்ரவேலாக மாறட்டும். மோசம் போக்குற வாழ்க்கை இல்லை, ஏமாத்துகிற வாழ்க்கை இல்லை, கடவுளோடு பேசுகிற வாழ்க்கை, தேவனோடு நெருங்கி பழகுகிற வாழ்க்கையாய் மாறட்டும். அப்படி மாறும் பொழுது நிச்சயமாகவே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீர், உங்களுடைய தேவையெல்லாம் சந்திப்பீர். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.